நம்ம லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம்.
அப்படி
வாயில என்ன போட்டிருக்கீங்க? வெத்தலை.
இப்போ புரிஞ்சுங்களா?
துப்ப வேண்டாம், போட்டுக்கோங்க. பாட்டிக்கு சாப்பாடு செலவு தான் அமௌண்ட் கட்ட வந்திருக்கோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக நம்ம ஐந்தாயிரம்.
பா பார்க்கவே பார்க்காம தான் இருக்குது,
ஆஹா,
முடியலையே.
சரி சரி சரி. சாப்பாடு செலவு தான் மாதம் மாதம் ஐந்தாயிரம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதம் ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் பாட்டிக்கு ஃபைவ் தௌசண்ட் கட்ட போகிறோம். சகோதரி வந்து பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. பாட்டிக்கு ஃபைவ் தௌசண்டும் மீதி ரெண்டு மூணு பேருக்கு த்ரீ த்ரீ.
பாட்டி பார்க்கணும்.
எவ்வளோ அழகு சிரிப்பு பாருங்கள். மீதி எல்லாருக்கும் த்ரீ த்ரீ தௌசண்ட் கொடுத்து நம்ம உதவ போகிறோம். எல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டோம்.
நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க பாட்டி. அந்த கார்ல உட்காந்துருக்கான் பாருங்க. அந்த ஒன்று வெள்ளை கலர் கார் நிக்கி பாருங்க, அந்த காருக்குள்ள தான் இருக்கான்.
ஆமா ஆமா. இல்லையா தங்க
ஆமா, வர சொல்றேன் வர சொல்றேன்.
நீ வந்தாங்க சார், எனக்கு தெரியாது.
அவங்க ஆஸ்திரேலியா நாட்டுல இருக்காங்க, வெளிநாட்டுல.
வெளிநாட்டு
ஆமா, அவங்க பேர் லாவண்யா.
வாங்க.
ஆஹ் தெரியுமா? இந்த மாசமும் உங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு அவங்க தான் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
குழந்தையோ நல்லா இருக்கும் சாமி. தங்கம், நாங்க நினைக்கிறோம் நினைக்கிறேன் நினைக்கிறேன் சாமி.
ஒவ்வொரு மாசமும் பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு வராங்க பாட்டி. தேவை உள்ளவங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
முதல் உதவி இந்த மாசம் உங்களுக்கு தான். அடுத்து மீதி உள்ளவங்களுக்கு மூவாயிரம் மூவாயிரம் கொடுத்து மெடிக்கல் உதவி, மருந்து செலவுக்கு உதவ போறேன்.
ஆ பிள்ளை குட்டியோட அவராகிய லாவண்யா நல்லா இருக்குவாங்க. நாங்கள் நினைக்கிறோம், நீங்க குடிக்கிறதுனால நாங்கள் சாப்பிடலாம். நீங்க சாப்பிட்டுக்கிறாங்க.
நம்ம பாட்டிக்கு வந்து ஹோட்டல்ல அமௌண்ட் பே பண்ணிடுறோம். அங்க வந்து பாட்டியோட டென்ட்லயே குடிசையிலே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பாட்டி ஒரு பால் அடைஞ்சு கிணறு பக்கத்துல இருக்காங்க.
லாவண்யா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க தான் இருக்கிறீங்க, நாங்கள் ஒரு அனாதையா இருக்கிறோம். ஆமா, பா பார்த்தீங்களா?
யார? சிங்கப்பூர்.
ஆ
சிங்கப்பூர்ல நம்ம தூரமா இருக்கு பாட்டி.
இப்போ போங்க. ஆ
ஆமா ஆமா, சிங்கப்பூர்லாம் நம்ம ஃபிளைட்ல தான் வானத்துல பறக்கல, அதுல தான் போக முடியும்.
ஆ போவாங்க.
பஸ்ல எல்லாம் போக முடியாது. அதனால
எப்போ தான் போக முடியும்? எப்போ தான் நீங்க போக வர முடியும் அம்மாவுக்கு?
ஆமா, போன் போன் மூலியமா வீடியோ கால் வீடியோ கால் பார்ப்பாங்க.
ஆ சாமி, ராவணியா பொண்ணு, ஒரு நாள் அங்கே வந்தீங்கன்னா எங்க பார்க்க வாங்க.
சரி பாட்டி, ஹோட்டல் அமௌண்ட் கட்டியாச்சு, வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
ஆ ஆ நன்றி ராவணியா, நன்றி. நாங்கள் வேற நினைக்கிறோம்.
Thank you thank you so much Australia sis. ரொம்ப மன திருப்தியோட அடுத்த நம்பரை நான் பார்க்க கிளம்புறேன். ஒரு உங்களோட உதவி பாட்டிக்கு இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக வயிறார சாப்பிட போகிறாங்க. Thank you thank you so much sister. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you love you சொல்லிருங்க.
Ravi Ravi.
Love you.
இல்லை, பாட்டி கீழே விழுந்துட்டாங்க. சுத்தமாக நகரக்கூட முடியல. பாட்டி வந்து நெஞ்சு பகுதியில் பயங்கரமான வலிங்கிறாங்க. இசிஜி எக்கோ டாக்டர் பார்க்கணுன்னு இருக்காங்க. அவசரமாக மெடிக்கல் உதவி தான் பண்ண வந்திருக்கோம். நகர முடியலையா? சுத்தமாக நகரக்கூட முடியல.
ஏம்மா பாட்டி கீழே வந்து நாலு நாளாக கஞ்சி தண்ணி இல்லாமல் சாப்பிட முடியாமல் ஆஸ்பத்திரி ஊட்டி மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு காய்ச்சல் வேறு வந்துடுச்சு.
காய்ச்சல் வந்துருச்சு.
ஆ வாங்கி கொடுத்தா இன்றைக்கி தான் ரெண்டு இட்லி சாப்பிட்டுச்சு.
தாத்தா, உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து தான் உதவி இருக்கிறாங்க.
ஆ
ஆஸ்திரேலியா சகோதரி உதவி இருக்கிறாங்க. பாட்டி விழுந்துட்டாங்கன்னு சொன்னதுமே அவங்களோட தொகை நம்ம கிட்ட இருந்துச்சு, அதை நான் உங்களுக்கு உதவுறோம்.
சரி.
ம் அவங்க வந்து ஆஸ்திரேலியாங்கிறது ஒரு நாடு.
ம்
அவங்க மாதம் மாதம் வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நிறைய பேருக்கு உதவ சொல்லிட்டு இருக்கிறாங்க ரெண்டரை வருஷமா.
சரி. அந்த பொண்ணு பேர் என்னங்க?
அவங்க பேர் லாவண்யா தாத்தா.
லாவணியா.
சரி,
ஏம்மா நல்லா இருமா, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
இது இப்போ பாட்டிக்கு என்ன வேணுமோ மெடிசன்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருங்க.
ஆ ஆ வாங்கி கொடு.
ஆ சரிங்களா?
ஆ இல்லை எனக்கு தெரியாது.
விழும்போது நீங்கள் பார்க்கலையா?
எப்போ மூணு மணிக்கு நாலு ம ரெண்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சுக்குவேன்.
விடிய காத்தால.
ஆ நான் அந்த அன்னைக்கு கட்டில் போட்டு தூங்கிட்டு இருந்தேங்க.
இந்த பாட்டி தாத்தாவுக்கு வந்து வீடெல்லாம் இல்லை, இருந்த ஹைவேலையும் வீடு எடுத்துட்டாங்க. இந்த கோயில் அந்த சைடு வந்துட்டு ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு டென்ட்டு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே தான் தங்கியிருக்காங்க. சகோதரி மாதம் மாதம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வராங்க. அது தேவை உள்ளவங்களுக்கு நம்ம உதவிட்டு வரோம். நம்ம பட்டாத்தா பாட்டி தாத்தாவுக்கு வந்துட்டு நம்ம த்ரீ தௌசண்ட் நம்ம கொடுத்து மெடிக்கல் உதவி பண்ணுறோம். Thank you sis, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
லாவணியா குழந்தை குட்டியோட வீட்டுக்காரரோட நல்லா இருமா. எங்களுக்கு யாரும் இல்லைம்மா, ஒரே ஒரு மகன், அவனும் லூஸ் ஆகிட்டானுங்க, மனநிலை புத்தி மாதிரி. லாவணியா சரியான நேரத்தில் உதவி விட்டு நல்லா இரு சாமி.
லாவண்யா நன்றி அம்மா. கீழே விழுந்துட்டேம்மா லாவண்யா, காலுக்கு அடிபட்டுருச்சு.
அதே காலில்
அதே காலில் அடிபட்டு காலில் அடிபட்டுருச்சு லாவண்யா.
கீழே அப்படியே விழுந்துட்டீங்களா பாட்டி?
ஆ
ஏம்மா லாவண்யா, பூங்கொட்டார பிள்ளைகளோட நல்லா சந்தோஷமா இருக்கும் லாவண்யா.
சரி பாட்டி, சரி தாத்தா இமீடியட்டாக கிளம்பி போயிட்டு
லாவண்யா
சரி
ஆ மெடிக்கலில் போய் பாருங்க.
சரி.
ஆ பார்த்துட்டு வாங்கி கொடுங்க, சரிங்களா? பாட்டி வந்து ரொம்ப பெயினில் இருக்கிறாங்க. Thank you sis. இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பட்டும். நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் உங்களை சந்தோஷமாக இருக்கணும். உங்களை பியோர் ஹார்ட்டுக்கு லவ் you.
Lavanya சந்தோஷமா இருமா. நன்றிம்மா பணம் அனுப்புனதுக்கு.
லாவண்யா சந்தோஷமா இருக்கணும்.
பழனிவேல் தாத்தாவை பார்க்க வந்துட்டோம். தாத்தா ஒரு காச நோய் பேஷண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவுக்கு வந்து டிபி வந்துட்டு ரொம்ப சிவியராக அட்டாக் ஆகிருக்கு. ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் வந்துட்டு நம்ம வந்து தாத்தாவுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்து மெடிசனுக்காக உதவ போகிறோம். Thank you thank you Australia sis.
Lavanya குடும்பத்தில் நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இருக்கணும்.
தாத்தாவுக்கு வந்து மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க இருந்துமே கைவிட்டுட்டாங்க. மூணு பேருமே நல்ல வேலையில இருக்கிறாங்க.
மூணு பசங்க, மூணு பசங்க நல்லா வேலை எடுக்கிறாங்க.
ஒரு ஃபர்ஸ்ட் பையன் என்ன வேலை தாத்தா பார்க்காரு?
என்ன
ஃபர்ஸ்ட் மொத பையன்.
கலெக்டர் ஆஃபீஸில் பியோனா.
ரெண்டாவது பையன்
ரெண்டாவது பேர் லாரி பாடி கட்டுறான்.
சரி
மூணாவது ஆள் டிரைவர்.
டிரைவர்.
அம்மா எங்களுக்கு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபி வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு நிலமை.
நல்லா இருக்கிறோம்,
மெடிசன் சாப்பிடணும். மெடிசன் சாப்பிட்டா மட்டும்தான் தாத்தாவால் ப்ரீத் பண்ண முடியும்.
நல்லா இருக்கிறோம்.
நம்ம வந்துட்டு போன மாதமும் உதவணும், அதுக்கு முந்தின மாதம் பர்சனலாக உதவணும். தொடர்ந்து தாத்தாவுக்கு வந்துட்டு ஒரு மூணு நாலு மாதங்களாக பர்சனலாக உதவிட்டு இருக்கிறோம். Thank you Australia cheese. உங்களோட சார்பாக நான் த்ரீ தௌசண்ட் கொடுத்து தாத்தாவுக்கு உதவுறேன். நீங்கள் கொடுத்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் நிறைய பேருக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கு.
அம்மா குடும்பத்தோட நல்லா நல்லபடியாக இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும். நீங்கள் தான் எங்களை காப்பாத்துறீங்க.
சரி, மாத்திரை வாங்கிக்கோங்க என்ன தாத்தா.
ஆ
ஆ மாத்திரை மட்டும் சாப்பிடாம இருந்துடாதீங்க.
சாப்பிட்றோம்,
உங்களை காப்பாத்திட்டு இருக்கிறது மாத்திரை தான்.
மாத்திரை தான் இல்லை, மாத்திரை தான்.
ம் சோறோ ஏதோ கிடையாது. ஆ தாத்தா மாத்திரை சாப்பிட்டாதான் அந்த இருமல் வராது, அந்த வீசிங் ப்ராப்ளம் மாதிரி வராது. நீங்க ஹாப்பியா இருக்கணும் சிஸ்.
நல்லா இருக்கணும்.
கடவுள் வந்துட்டு உங்களை நிறைய நிறைய கொடுத்து நிறைய ஆசீர்வாதம் பண்ணணும்.
பெத்த பிள்ளைங்களாம் கையை விட்டுட்டாங்க. மூணு பேர் நல்லா உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் நீ கொடுத்து தான் நாங்கள் உதவுறோம். அந்த பாப்பா தான் வந்து வந்து எங்களுக்கு கொடுக்குது.
ஆமா தாத்தா, எங்கேயோ இருந்து கொடுத்து உதவுறாங்க. அதனால தான் என்னால வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க முடியுது.
இங்கேருந்து நாங்கள் வந்து இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து வந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாப்பா நல்லா இருக்கணும்,
சரி தாத்தா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க சந்தோஷமா இருக்கணும். நம்ம வேண்டது கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு வேணுனாதான்.
அவங்க நல்லா இருக்கணும்.
நான் என்ன தாத்தா சும்மா வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், கொண்டு வந்து அமௌண்ட்டை கொடுத்துட்டு போறேன்.
கொடுக்குற
எனக்குலாம்
கொடுக்குறாங்க, கொடுக்குறவங்க கடவுளை நல்லபடியாக வச்சுருக்கணும்.
ம்
காவிரியம்மா ரொம்ப நன்றி, நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி தாத்தா. நம்ம அப்போலோவில் வந்துட்டு பே பண்ணிடுவோம்.
ஆ
தாத்தா போயிட்டு போகிறப்ப மெடிசன் வாங்கிடுவார்.
சரி
வாங்கினதுமே அந்த பையன் அப்போலோவில் உள்ள பையன் வந்துட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாப்புல.
சரி,
Thank you sis. உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு லவ் you love you. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். தாத்தா பேசிகிட்டு இருக்கும்போது மண்டை கை கால் எல்லாமே நடுக்கம் கொடுக்குது.
நல்லா இருக்கணும்.
வயசான நேரத்தில் தர்மம் எடுத்து விட்டுட்டாங்களேன்ட்டு தான் எனக்கு வருத்தம். வருத்தப்பட வேண்டாம், இன்று எனக்கு நாளை உனக்கு.
நீங்கள் இருக்கிறீங்க, எங்களுக்கு என்ன, நீங்கள் இருக்கும்போது.
சரி தாத்தா, சரி தாத்தா. தாத்தாக்கு கையில் என்னோட பர்சனலாக கொஞ்சம் கொடுத்துட்டு போகிறேன். மீதி த்ரீ தௌசண்ட் வந்து நம்ம வந்து மெடிக்கல் அப்போலோவில் தான் கட்டுறோம். அங்கே போய் தாத்தா போ ஈவினிங் போய் மெடிசன் வாங்கிப்பாங்க. இல்லாட்டி அந்த பையனே கொண்டு வந்து தாத்தா இருக்கிற இடத்த கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
சரி இருக்கிற இடத்துல வந்து தான் கொடுக்குறாங்க.
Thank you sis.
நாங்கள் கோயிலை
போன மாதம் எப்படி கொடுத்தாங்க? இருக்கிற இடத்துல தான் வந்து கொடுத்தாங்களா?
வந்து கொடுத்தாங்க.
சரி தாத்தா, சரி தாத்தா.
இந்த மாதமும் இங்கே வந்து தான் கொடுக்குறாங்க.
சரி, நான் சொல்லிடுறேன், அந்த பையன்கிட்ட கூப்பிட்டு சொல்லிடுறேன்.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கணும்.
Thank you sis, thank you, thank you so much.
Hello அம்மா மகாராசி, என் வீட்டுக்காரரே ஆறுதில்ல, பசங்களும் ஆறுதில்ல. நாங்கெல்லாம் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுருக்குறோம். கை ஒடிஞ்சு கை மகராசி மக என்ன எங்கள் குழந்தை குட்டி நல்லா இருக்கு. நான் இன்னும் முடியாத உட்காந்துருக்குறோம் சாமி.
ஐயா வந்து படுத்த படுக்கையே பத்து வருஷம் ஆச்சு.
ம்
பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களும் கவனிக்கிறது இல்லை. அம்மா என்கிட்ட ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாலே உதவி கேட்டாங்க.
ம்
நாங்க போய் ஐயாவை போய் நேர்ல போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப முடியாம படுத்த படுக்கையா இருக்கிறாரு. ஆஹ் அம்மா தர்மம் எடுத்துட்டு கொண்டு போய் கொடுக்கறது தான் அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு. இங்க கோயில்ல உள்ள சாப்பாடு. ஆஸ்திரேலியா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க. அவங்க பேர் லாவண்யா.
ம்
ஆஹ் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
ம்
ம் அது வந்து மருத்துவ செலவுக்கு, வீட்டு செலவுக்கு இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க.
சாமி மகராசி என்ன நோய் நொடி இல்லாத அவங்க குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும். மகராசி எங்களுக்கு உதவி பண்ணீங்களா எனக்கு மக்கள் நல்ல சங்கமேஸ்வரர் நல்ல வழியா காட்டி எனக்கு யாரும் இல்லாத அனாதையாட்டு உட்காந்துருக்குற சாமி.
Thank you, thank you so much sister. ரொம்ப அம்மா கஷ்டப்படுறாங்க கணவரை வச்சுட்டு. சில நாள் தர்மம் கிடைக்கும், சில நாள் கிடைக்காது.
ம்.
என்கிட்ட ஒரு மூணு மாசமாவே தொடர்ந்து மூணு மாசம் இருக்குமாம்மா?
ஆமா சாமி, சோறு கூட வர்றதில்ல.
மூணு
நீங்க கொடுத்தா இன்னைக்கு சோறே வரல, இப்போ நீங்க கொடுத்து வாங்கி வச்சிருங்க போய்
நாங்க கொடுத்தாதான் நீ சாப்பாடு. சரி சரி, வருத்தப்படாங்க.
இருந்து உதவி பண்றீங்க, நீங்க நல்லா இருக்கணும் மகராசி. பேர் வேலைக்கு தான் போறாங்க. நம்மளுக்கு பிள்ளைகள்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, கவனிக்கிறது இல்ல.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு பிள்ளைங்களுக்கு, கவனிக்கிறது இல்ல.
பெரியவனுக்கு வந்து பிள்ளை ஒண்ணு பையன் ஒண்ணு சாமி, சின்னவனுக்கு குழந்தை இல்ல.
ம் ம் ஆனா என்ன கவனிக்கிறது இல்ல. நீங்க நீங்க வந்துட்டு இந்த மாதிரி தர்மம் எடுக்கிறது கோயில்ல வந்து தெரியுமா?
யாரும்
தர்மம் எடுக்கிறீங்கன்னு அம்மா வந்துட்டு இந்த மாதிரி பிச்சை எடுத்துதான் கொண்டு வந்து சாப்பிடுறாங்கன்னு தெரியுமா பிள்ளைங்களுக்கு?
ம் எல்லாத்துக்கும் தெரியும் சாமி, எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும்.
நான் வந்து நாடம் கோயில்ல உட்கார்ந்தேன்.
சரி, இந்த காசை வச்சுக்கோங்க. ம் சாப்பாடு செலவு பார்த்துக்கோங்க, மருந்து செலவு பார்த்துக்கோங்க. Thank you so much Australia sis.
இந்த சௌகரியமா நல்ல பிள்ளை குட்டியோட சௌக்கியமா சூப்பரா இருக்கணும். எங்களுக்கு உதவி பண்ணிட்டே இருக்கணும். மக்கள் அவங்க மக்கள்லாம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உதவி செஞ்சவங்க நல்லா இருக்கணும்.
சரி, நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா. சரஸ்வதி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். சரஸ்வதி பாட்டிக்கு யாரும் கிடையாது, தாத்தாவும் பாட்டியும் மட்டும்தான். பாட்டி இங்கே நான் ஆட்டுக்குட்டி மேய்க்கிறாங்க. ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக மீதி ஒரு தௌசண்ட் ருபீஸ் நம்மக்கிட்ட பேலன்ஸ் இருக்குது, ஆயிரம் ரூபாய். அந்த தௌசண்ட் ருபீஸை சரஸ்வதி பாட்டிக்கு நம்ம உதவுறோம். Thank you so much Australia sister. உங்களோட பதினஞ்சாயிரத்தை இவ்வளோ தூரம் பிரித்து பிரித்து உதவுறதுல ரொம்ப சந்தோஷம். பாட்டியம்மா, உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து உதவி இருக்கிறாங்க. ஆ ஆயிரம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. பக்கத்தில் சொன்னாங்க, இந்த பாட்டிக்கு யாருமே கிடையாது, ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்டு தான் அதை வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன பேருங்க?
அவங்க பேர் லாவண்யா.
புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும்.
சரி, இந்த காசை வாங்கி வச்சுக்கோங்க. ஆ, தாத்தாவுக்கு எதாவது வாங்கி கொடுங்க, சரிங்களா? சந்தோஷமாக இருங்க. ம், நான் நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா ஒரு பெரிய ஒரு உதவி உங்களுக்கு நான் பண்ணுறேன். ரொம்ப நன்றி பாட்டி, வச்சுக்கோங்க சரிங்களா? ஒரு சின்ன தொகை தான், நீங்கள் வச்சுக்கோங்க. நான் அடுத்த டைம் வரப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கும் தாத்தாவுக்கும் ஒரு பெரிய ஒரு உதவி பண்ணுறேன். ம், சி ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்க்க வருவேன், சரிங்களா?
குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்.
நன்றி பாட்டி. அழகு சிரிப்பு. ஆ, இப்போ ஏதாவது நல்ல முறையாக வாங்கி சாப்பிடுங்க இந்த காசுக்கு. Thank you sis, thank you thank you. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நன்றி.
எங்கேயோ இருந்து உதவுறீங்க. சொந்த பந்தம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் இது நல்லா. நான் உன்னையே நான் மறக்க மாட்டேங்க.
மறக்க மாட்டீங்களா?
ஆமாம்.
ரொம்ப நன்றி பாட்டி.
நன்றிங்க, நன்றிங்க.
ஆ, நன்றி நன்றி.